உங்களை அன்புடன் அழைக்கிறது சுவராஜ் செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. பாருங்கள், பக்காவாக தெளிவாக அருமையாக கொடுத்துருக்கோம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை மேலூரில் தான் இருக்குது. இந்த வண்டி ஒரே ஓனரில் தான் இருக்குது. இந்த வண்டி பாருங்கள், வண்டி பிடிச்சிருந்துச்சின்னா எடுத்துக்கோங்க. அந்த வண்டி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூன்றரை லட்ச ரூபா தான் அந்த வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியில் இன்சூரன்ஸ்லாம் கரண்டில் இருக்குன்னு சொல்கிறாப்புல. இந்த வண்டியில் எந்த வேலை குறைபாடும் கிடையாது. இந்த வண்டியில் பம்பர் டாப்பு வந்துடும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மட் மோட்டார் மட்டும்தான் கொடுக்குறேன், வண்டி மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொல்லிருக்காப்புல. நீங்கள் இந்த வண்டி ரெடி பேமெண்ட்டாக கொடுத்து எடுத்தீங்கன்னா டீசல் ஃபுல் பண்ணி தரேன்ருக்காப்புல. நீங்கள் ஃபைனான்ஸு வேணாலும் போட்டு தரோன்னு சொல்லிருக்காப்புல. இந்த வண்டி யார் யாருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ மட்டும் பாருங்கள். எம்மெல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. நீங்கள் இது மாதிரி செகண்ட் ஹேண்ட் டிராக்டருக்கோ வாங்கிடலாம். பாருங்கள், இந்த வண்டியில் முன்னாடி டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கோடு வந்துடும் அந்த வண்டி. பாருங்கள், பக்காவாக தெளிவாக கொடுத்துருங்க. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. பாருங்கள், பக்காவாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டிங்கோட ஒன்லி டெய்லர் கலப்பை மட்டும் ஒன்றா வண்டி தாங்க. இந்த வண்டியில் தொழி ஓடாத வண்டினா இந்த வண்டி தான். பக்காவாக ஒரிஜினல் எம்ஆர்எஃப் டயர் தான் போட்டிருக்கேன் சொல்லிருக்காப்புல. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கஸ்டமர் நம்பர் அனுப்பிச்சி விட்றேன். கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துங்க. இந்த வண்டியில் self motor, brake, brake shoe, இந்த வண்டியில் பிரேக் ஷூ ஆயில் பிரேக் தான். பாருங்கள், வண்டியில் பிரேக் ஷூலாம் கிடையாது, ஆயில் பிரேக். இந்த வண்டியில் செல்ஃப் மோட்டார் பத்தாவதுக்கு பேட்ரி, பேட்ரியும் புதுசு மாற்றிருக்காப்புல. செல்ஃப் மோட்டரும் புதுசு மாற்றிருக்காப்புல. இந்த வண்டியில் பாருங்கள், இந்த வண்டி ஓடின ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் கிலோமீட்ரு மட்டும் ஓடின வண்டி. ஒரே ஓனர்கிட்ட தான் இருந்தது. பாருங்கள், ஒன்லி சேறு ஓட்டாத வண்டி, தெளிவான வண்டி. இந்த வண்டி யார் யாருக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சுட்றேன். கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கங்க. இந்த வண்டியில் லைட்டு, ஹாரன், இண்டிகேட்டு எல்லாமே எரியுன்னு சொல்கிறாப்புல. பாருங்கள், பக்காவாக இருக்குது. எதுவும் மெக்கானிக் கூட்டி போய் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். அந்த வண்டியில் இந்த சுவராஜ் பொறுத்தளவில் எந்த வேலையுமே வைக்காது, நம்பி எடுக்கலாம் இந்த வண்டியும். பாருங்கள், பக்காவாக தெளிவாக இருக்குது. மூன்றரை லட்ச ரூபாய் வண்டி. பாருங்கள், தெளிவாக கொடுத்துருங்க.
நீங்கள் ஒம்பது லட்ச ரூபா போட்டு புது வண்டி வாங்கினாலும், நீங்கள் ஒரு லட்ச ரூபா போட்டு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் எடுத்தாலும் ரெண்டும் ஈக்குவலாக உழவு தான் கொடுக்கும். இந்த வண்டியில் நீங்கள் புது வண்டி எடுத்துகிட்டு போய் ஓட்டினாலும் அதே பேமெண்ட் தான் கொடுப்பாங்க. நீங்கள் செகண்ட் ஹேண்டில் டிராக்டர் வாங்கிட்டு போய் ஓட்டினாலும் அதே பேமெண்ட்டு தான். நீங்கள் புது வண்டி எடுக்கிறதுக்கு இது மாதிரி செகண்ட் ஹேண்டில் டிராக்டர் எடுத்துகிட்டு ஓட்டி போகலாங்க. செகண்ட் ஹேண்டில் எடுத்திங்கன்னா என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வண்டி நீங்கள் எப்படியோ மூணு லட்ச ரூபா எடுக்கிறீங்கன்னா எப்படியோ ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் கட்டி முடிச்சிடுவீங்க. நீங்கள் ஒம்பது லட்சம் பத்து லட்சம் போட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் லைஃபே ஃபெயிலியர் ஆயிரும். எப்படின்னா நீங்கள் அந்த வண்டி டிவி கட்டி முடிக்கங்காட்டியும் மண்டை வேலை செய்யாது. பாருங்கள், இந்த வண்டியில் பின்னாடி டயர் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு வண்டியை ரெண்டு வண்டி ஆக்கலாம், ரெண்டு வண்டியை நாலு வண்டி ஆக்கலாம். நீங்கள் செகண்ட் ஹேண்டில் டிராக்டர் எடுத்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இந்த வண்டியில் பொறுத்தளவு எந்த வேலையுமே வைக்கிறாது சுவராஜில். பாருங்கள், தெளிவாக இருக்குது இந்த வண்டி. பாருங்கள், பக்காவாக தெளிவாக கொடுத்துருக்கேன். வண்டி ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குங்க. அவரும் இந்த வண்டி சேறு ஓடாத வண்டி. பாருங்கள், பக்காவாக தெளிவாக இருக்குது. இந்த வண்டி வேணும்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்டு போயிருங்க. இவங்களாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த வண்டியில் ஒரு இந்த வண்டியில் ஒரு ஸ்டெப்னி ஒன்று கொடுப்பாப்புல. அது வந்து எப்படின்னா அரை அரை கண்டிஷனில் இருக்குது ஒரு டயரு, முன்னாடி டயரு ஒன்று. அந்த வண்டி அந்த வ ஒரு வண்டியிலேருந்து வந்தது. அது ஸ்டெப்னியாக வச்சுருந்துருக்காப்புல. அந்த ஸ்டெப்னி வேணுனாலும் காசெல்லாம் தேவையில்ல, ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம் சொல்லிட்டுருக்காப்புல. பாருங்கள், பின்னாடி எந்த வேலையுமே கிடையாது. பாருங்கள், பக்காவாக ஒரு கிராட்சு கூட இல்லாமல் தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்டு போயிருங்க. இந்த வண்டி உங்களுக்கு வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்து தரோம். இந்த வண்டியில் ரெடி பேமெண்ட்டாக எடுத்திங்கன்னா டே டேங்க் ஃபுல் பண்ணி தரேன் இருக்காப்புல. நீங்கள் டிவி போட்டு எடுத்துக்கணும், ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம்னா அந்த ஓனர்கிட்ட பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிராக்டர் டிப்பர் எதுவும் சேல்ஸ் பண்ணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்ருங்க. இது மாதிரி செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், வாங்கி தருவோம். உங்களுக்கு விற்கணுன்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் விற்றும் கொடுப்போம் வண்டி. பாருங்கள், மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்டு போயிருங்க.